இன்னைக்கு நம்ம கணபதி கிராக்கர்ஸில் பார்க்க போகிற ப்ராடக்ட் ஷார்ப் ஷூட்டர். என்ன பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு ஷூட் பண்ணும்போது நிறைய எல்லோ கலரில் வரும். ஆனால் நம்மளுடைய ஷார்ப் ஷூட்டரில் வெடிக்கும் போது green colour, red colour with crackling sound காதே கிழிக்கிற மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கு பிரமாதமாக ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுகள் வரைக்கும் இந்த கிராக்கர்ஸை பயன்படுத்தலாம். இந்த துப்பாக்கியில் ஃபங்க்ஷன் டயத்தில் கிராக்கலிங் வித் கலரோட நல்ல டைமிங்கோட சூப்பராக இருக்கும். இதோட ஃபங்க்ஷனை நீங்கள் பார்க்கும்போதே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எப்படி ஃபங்க்ஷன் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வெரைட்டி நம்ம கணபதி கிராக்கர்ஸ் வெப்சைட்டில் இருக்குது. நீங்கள் நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். என்றும் உங்களை மகிழ்வித்து மகிழும் நான் உங்கள் பட்டாசு பாண்டி. நன்றி, வணக்கம்.